காதலும் வீரமும் அதோடு சேர்ந்த அறமும் வாழ்ந்த சமூகம் இன்றைக்கு காதல் ஆபாசமாகவும் வீரம் வன்முறையாகவும் இன்னொருவனுடைய பெட்ரூம் எட்டி பார்க்கறதா ஆவற மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
அதன் மூலமா பரவனத்துல அப்ப அதை தடுத்து நிறுத்தணுமா வேணாமா?
டிவி நிகழ்ச்சிக்காக களத்துல இறங்கி போராட வேண்டி இருக்குதா?
இந்த பிக் பாஸ்ங்கிற நிகழ்ச்சி நீங்க பார்த்தா அந்த அங்க இருக்க ஆண்களும் பெண்களும் நடந்துக்கிறது வந்து வரம்பு மீறியதா இருக்குது.
முத்த காட்சி எங்கேயாவது வந்திருக்குதா? அரை நிர்வாணமோ முழு நிர்வாணமோ ஏதாவது இங்க வந்திருக்கு?
இல்ல, இந்த தமிழ் சமூகத்துல காலையில பிறந்ததுல இருந்து இறக்குற வரைக்கும் வெறும் ஒப்பாரி, தெம்மாங்கு, உழவு ஓட்டினா பாட்டு, அம்மியில குத்தனா பாட்டு, நடவு நட்டா பாட்டுன்னு இருந்த சமூகம் தான். இதெல்லாம் வந்து விஜய் சேதுபதி அவர்களுக்கு தெரியுமானா தெரியாது. விடுதலை போன்ற படங்கள் சக மனிதனுக்காக குரல் கொடுக்கிற ஒரு கதாபாத்திரமாக இருக்கிற போது அவர் மூலமாக இந்த சமூக சீர்கேடுகளை வரும்போது வீட்டில் பார்க்குறாங்க எல்லாரும். அதுக்கு அதுக்கான தனித்தனி படம் இருக்குது. எதுக்கு you certificate கொடுக்குறான், யூஏ கொடுக்குறான், எயிட்டீன் பிளஸ் எதுக்கு கொடுக்குறான்?
ம்.
ஒவ்வொரு நாட்டும் மொழியும் இனமும் காக்கப்படுவது என்றால் அது பண்பாடு காக்கப்பட வேண்டும் முதல்ல.
பண்பாட்டை எந்த வகையில பிக் பாஸ் பாதிக்குதுன்னு கேக்குறேன் நான்.
இல்லை, அது காதல் என்பது ஆபாசத்தையும் வீரம் என்பது வன்முறை போலவும் உடல் மொழிகள் ரொம்ப நீங்க ஆண் பெண்ணுங்கிற நெருக்கத்துக்கு வந்து
இப்ப தடை செய்யணுங்கிறதுக்காக எந்த மாதிரியான போராட்டம் நீங்க முன்னெடுக்கிறீங்க?
இல்லை, அதெல்லாம் வந்து ரகசியம் இல்லை.
இல்ல, நீங்க வெளிப்படையா அறிவிச்சிட்டீங்கல்ல.
வெளிப்பட முற்றுகையான போராட்டம், அதுவும் பெண்கள் மகளிர் பாசறை எடுக்கிற போராட்டம்.
ம்.
எங்களுடைய எதிர்ப்பை அந்த நிர்வாகம் எப்படி கையாளுகிறது என்பதை பொறுத்து.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
பிக் பாஸ் நிகழ்ச்சியை வந்து தடை செய்யணும் அப்படின்னு அந்த பிக் பாஸ் வீட்டை முற்றுகையிட போறோம் அப்படிங்கிற போராட்டத்தை உங்களுடைய கட்சி தலைவர் அறிவிச்சிருக்கிறாரு. மக்களுக்காக போராட வேண்டிய ஒரு கட்சி, இத்தனை வருஷமா களத்துல இருக்கிற கட்சி, ஒரு டிவி நிகழ்ச்சிக்காக களத்துல இறங்கி போராட வேண்டி இருக்குதா? அந்த அளவுக்கு அந்த டிவி நிகழ்ச்சி என்ன கேட சமூகத்துக்கு கொடுக்குது?
இல்லை, டிவி நிகழ்ச்சிக்கு மக்கள் பார்க்குறாங்களா இல்லையா?
பாக்குறாங்க.
இலக்கியம், நீங்கள் கலை இலக்கியம் யாவுமே மக்கள்கிட்ட அப்பாற்பட்டு இருக்கிறது இல்லை.
ம்.
அது மேட்டுக்குடி மக்கள் சனாதனம் தான் கலை கலைக்காகன்னு சொல்லும். எங்களுடைய பார்வையில், தமிழ் தேசியத்தினுடைய பார்வையில் கலை வந்து மக்களுக்காக தான். நீங்கள் எது velmurugan வந்து இப்போ இதை நீங்கள் செய்கிறதா நினச்சிக்காதீங்க.
ம்.
இதே ஃபேக் வெட்டிங்னு ஒன்று வந்தது சேலத்தில், ஏற்காட்டில் ஃபேக் வெட்டிங். நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டேன். அதெல்லாம் எப்படி அரசு அனுமதி கொடுக்குதுன்னே தெரியல. அதாவது ஃபேக் வெட்டிங்னா போலியான திருமணம், எல்லாம் கூடுவாங்க, திருமணம் மாதிரி எல்லா சடங்குகளும் நடக்கும்.
ம்.
ஏன் முதலிரவு கூட நடக்கும். காலையில் எழுந்திரிச்சு அவங்கவுங்க பிரிஞ்சு போயிடலாம்.
இது சேலத்துல நடக்கிறதா இருந்துச்சு.
சேலத்தில் நடந்து அவங்க அனுமதி கொடுத்து, காவல்துறை அனுமதி கொடுத்து மிகப்பெரிய அளவில் ஊடகங்களை விளம்பரப்படுத்தி இது பண்ணுறான். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா இங்கே இருக்கிறது இல்லை, முதலாளித்துவ சமூகம் மக்களை வந்து ஒரு மக்களாக பார்க்கறது இல்லை, வெறும் நுகர்வோராக, அதாவது பண்டத்தை வாங்கி விற்கிற மாதிரியான ஒரு நுகர்வோர்களாக பார்க்குற போது அவன் இதை மட்டும் அல்ல, நமக்கெல்லாம் வந்து இந்த தமிழ் சமூகத்தில் காலையில் பிறந்ததுல பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் வெறும் ஒப்பாரி, தெம்மாங்கு, நீங்கள் உழவு ஓட்டினா பாட்டு, அம்மியில் குத்தனா பாட்டு, நடவு நட்டா பாட்டுன்னு இருந்த சமூகம்தான்.
ம்.
நமக்கெல்லாம் தனித்தனி தனித்தனி டேஸ் கிடையாது. தனித்தனி நாள், father days, mother days, lover days, children டேஸ்லாம் தனியாக கிடையாது. எல்லா நாளும் சந்திக்கும் முகங்களெல்லாம் சந்தோஷம், முகங்களெல்லாம் சிந்திக்க நேரமில்லை, தினமும் திருவிழா காலம் கொண்டாடிய இந்த சமூகத்தை ஒவ்வொரு நாட்களுக்கும் இது வியாபார பொருட்களை உடை உடை உணவு ஹோட்டல் இந்த மாதிரியான வியாபாரத்தை பெருக்குவதற்காக ஒரு ஒரு நாளாக வைக்கிற போது இவன் ஃபேட்டிங் வேக்கின்னு கொண்டாடும் போது இது சமூகத்துக்கு நீங்கள் யோசிச்சு பாருங்க, இது தவறு இல்லை.
ம்.
இந்த தமிழ் சமூகம் எப்படி இருந்தது? காதலும் வீரமும் அதோடு சேர்ந்த அறமும் வாழ்ந்த சமூகம் இன்றைக்கு காதல் ஆபாசமாகவும் வீரம் வன்முறையாகவும் இந்த ஊடகங்களா எப்படி சமூக ஊடகங்கள் பெருகுது?
ம்.
எல்லா ஊடகங்களும் முதலாளித்துவத்தினுடைய கையில் இருக்கிற போது பெரும் பெரும் ஊடகம்லாம் அன்றாடும் உழைக்கும் கையில் ஒரு ஊடகம் வந்து சேர்ந்தது. அதுதான் சமூக ஊடகங்கள்.
ம்.
இன்னைக்கு தொலைபேசியாக இருக்கும்போது அது நிறைய அவலங்களை வெளியே கொண்டு வந்தது. ஆனால் இன்னைக்கு அதுவே எப்படின்னா புரணி பேசுறதா, இன்னொருவனுடைய க கழிப்பிடத்தை போய் பெட்ரூம் எட்டி பார்க்கறதா ஆவற மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
அதன் மூலமாக பரவனதில் அப்போ அதை தடுத்து நிறுத்தணுமா வேணாமா? ஃபேக் விட்டீங்க, அதை தடுத்து நிறுத்தணும். அது மாதிரி ஹாப்பி ஸ்ட்ரீட் நீங்கள் வெளிநாடுகளுக்கெல்லாம் போனால் அவங்களுடைய உணவு உடை பண்பாடே அப்படி இருக்குது. அதை யார் எது தீர்மானிக்குது? தட்பவெட்ப சூழ்நிலை. இங்கே இருக்கக்கூடிய தட்பவெட்ப சூழ்நிலை தான் நீ எதை சாப்பிடணும். ஏன்னா அந்த தட்பவெட்ப சூழ்நிலை தான் உணவை உற்பத்தி பண்ணுது. இந்த இப்போ நம்மளது வந்து வெப்ப நாடுகளில் என்ன வருமோ அதுதான் வரும், குளிர் நாடுகள் என்ன வருமோ வரும்.
ம்.
அதை தான் நீங்கள் சாப்பிடணும். அதான் சீசனிங் ஃபுட். அந்தந்த பருவ சூழ்நிலைக்கு இருக்கிற உணவை நீ சாப்பிடலாம். உடையை எது தீர்மானிக்குது? நீங்கள் குளிர் நாடுகளில் போனால் முழுக்க டைட்டாக டையை கீ கோட் சுட்டு பவு வரைக்கும் இப்படி போட்டு இப்படி, ஏன்னா குளிர் அப்படி.
கோட் ஷூட் எல்லாமே அங்கதான் போடுவாங்க. ம்.
ஆனால் இங்கே அப்படி நம்ம அப்படி வெப்ப நாடுகள், அதனால தான் அவன் ஸ்பூனில் சாப்பிட்றான். ஏன்னா கையில் தண்ணி குளிர்னு. அதனால தான் அவன் வந்து இயற்கை உபயோகம் போனால் கூட பேப்பரில் துடைக்கிறான். அதனால அவன் ஸ்பூனில் சாப்பிட்றான். நம்ம அப்படி கிடையாதே. அப்போ இது தீர்மானிக்கிற போது நீங்கள் ஹாப்பி ஸ்ட்ரீட் அப்படின்னு ஒன்றை வச்சுக்கிட்டு இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க தமிழ் முன்னவர்கள்?
ம்.
அதில் இன்னைக்கு நவீன அறிவியல் உலகமே உணவையே நீ ஏழு மணிக்கு மேலே சாப்பிடாதங்குது. ஏன்னா இந்த சமூகம் அப்படி தான் இருந்தது. காலையில் நாலரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வயலுக்கு போயிடும், சாயந்தரம். இன்னும் இப்போ அப்படி இருக்குங்களா?
ம்.
இன்றைக்கு இருக்க சூழல் முதலாளித்துவத்தின் மூலமாக ஒரு மாற்றமாக இருக்கிறது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணுறதுக்கான நிகழ்ச்சி நம்ம பண்ணிக்கிட்டு போகும்போது இந்த பிக் பாஸுங்கிற நிகழ்ச்சி நீங்கள் பார்த்தா அந்த அங்கே இருக்க ஆண்களும் பெண்களும் நடந்துக்கிறது வந்து வரம்பு மீறியதாக இருக்குது.
ம்.
நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு திரைப்படத்துக்கு ஒரு தணிக்கை வச்சுருக்கீங்க, சென்சார் வச்சுருக்கீங்க.
ம். ம்.
அது அந்த சென்சார் எதுக்கு பயன்படுது? இந்த பண்பாட்டை, இந்த நாகரிகத்தை காப்பதற்கு பதிலாக யார் அரசையெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்கிறானோ, யாரெல்லாம் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினோ அந்த படத்தை தடுக்கிறதுக்கு பயன்படுது.
அதை தடுக்கிறது.
ஆனால் இது நீ நான் திரையரங்கத்துக்கு போய் காசு கொடுத்து பார்க்கணும். ஆனால் இந்த பிக் பாஸ்ங்கிறது வந்து என் வீட்டுக்கு வருது, இல்லை நான் போகிற இடத்தெல்லாம் ஃபோனில் பார்க்கணும். அப்போ இதுக்கு ஒரு வரைமுறைப்படுத்தணும்.
ம். இப்போ இந்த பிக் பாஸ் வந்து நீ கிட்டத்தட்ட ஒன்பதாவது சீசன் வந்துருச்சு. முதல் சீசன்லயே வந்து அங்க உள்ள இருந்த ஒரு ஆண் இன்னொரு பெண்ணுக்கு வந்து முத்தம் கொடுத்ததாக நிறைய பேசப்பட்டுச்சு. அது வந்து எந்த டெ- டெலிவிஷன்லையும் டெலிகாஸ்ட் பண்ணவே இல்லை.
ம் ம்
அப்போ அவங்களுக்கு ஒரு சென்ஸ் இருக்குல்ல, எதை காட்டணும் எதை காட்டக்கூடாது.
இல்லை இப்போ ஏன் காட்டல நீங்கள்?
ஒரு முத் இல்ல இப்போ முத்த காட்சிலாம் அந்த மாதிரி வர்றது நீங்க சொல்ற முத்த காட்சி எங்கேயாவது வந்திருக்குதா?
இல்லை இல்லை அதாவது இல்லை அது முழு நிர்வாணம்லாம் நீங்கள் வந்து ஒரு படத்தில், நான் ஒரு படத்தினுடைய ஃபிலிம் மேக்கராக திரைப்பட நிர்மாணம் ஆகும்போது தேவைப்படுகிற இடத்தில் நீங்கள் நிர்வாணமாக கூட வைக்கலாம்.
அரை நிர்வாணமோ முழு நிர்வாணமோ ஏதாவது இங்க வந்திருக்குதா? ம்.
அது காட்சி அனுமதிக்கணும். நீங்கள் வந்து விடுதலை படம் நாங்கள் ஒர்க் பண்ணி வேலை செய்து கொண்டிருக்கிற போது அந்த வா வச்சாத்தி கிராமத்தினுடைய பெண்கள்லாம் அது போகும்போது தெரியும்.
சரி. ம், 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 ம்.
அது யாருக்கும் உங்களுக்கு ஆபாசமாக நெருடலாக தெரியல, அவர்கள் பட்ட வலியை தான் உணர்த்துது வச்சுது.
தேவைப்பட்டது வச்சீங்க. ஓகே.
அப்போ இதில் வந்து வரம்பு மீறி நீ அங்கே பார்க்கும்போது அந்த டைலாக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் அதிகமாக பார்க்கறதுல இதுக்காகவே பார்த்தேன். அப்போ என்ன ஆகுதுன்னா இது இதெல்லாம் வந்து விஜய் சேதுபதி அவர்களுக்கு தெரியுமானா தெரியாது. ஏன்னா அவங்க புக் பண்ணும்போது இதெல்லாம் வரும் வராதெல்லாம் தெரியாது இல்லையா?
ம்.
அதாவது விடுதலை போன்ற படங்கள், மகாராஜா போன்ற படங்கள், ஒரு உயிருக்காக சக மனிதனுக்காக குரல் கொடுக்கிற ஒரு கதாபாத்திரமாக இருக்கிற போது அவர் மூலமாக இந்த சமூக சீர்கேடுகளை வரும்போது இன்னும் மக்களுக்கு வந்து பிக் பாஸை நீங்கள் வந்து இது வந்து முறைப்படுத்தணும்.
ஓகே. சட்டமன்றத்திலே velmurugan அவர்கள் பேசினார்.
ஆமாம், முறைப்படுத்தணும், நெறிப்படுத்தணும், இல்லை என்றால் தடை செய்ய வேண்டும்.
ஓகே. ம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து நாங்கள் போய் எடுத்த உடனே அப்படி சொல்கிற ஆட்கள் கிடையாது.
சரி, ஓகே. பிக் பாஸ்ன்னு ஏன் கேட்குறேன் அப்படின்னா, அது வந்து ஒரு ஷோ. அதுல நான் சொல்றதுபடி அதுல அத்துமீறி ஆபாசமா இது வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரியல.
இல்லை இல்லை அந்த ஷோ இல்லை இல்லை நீங்கள் தொடர்ச்சியாக ம்
ஒ- ஒ- ஒரு உள்ள ஒரு கட்சி, ஒரு ஆளுங்கட்சியோட கூட்டணி இருக்கக்கூடிய கட்சி, உங்களுடைய கட்சியை பற்றி தெரியும், உங்களோட தலைவருடைய போராட்டம், அவருடைய அரசியல் வாழ்க்கையெல்லாம் தெரியும்.
ம் ம் ம்
ஒரு கட்சி வீதியில இறங்கி போராட்டம்ங்கிறது ஒரு ஷோவுக்கு எதிராக அந்த அளவுக்கு அந்த ஷோல என்ன ஹார்ம்ஃபுல்லா இருக்குன்னு கேட்கிறேன்.
ஏன் அது ஏன் அப்படின்னா இல்லை பார்த்ததுனால தான் நீங்கள் பார்க்கல அவங்களுக்கு சரியா. நான் வந்து இதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியை பார்த்தேன்.
இல்ல உங்களுடைய அளவுகோல் என்னவா இருக்கு? அது அதீத ஆபாசம் இருக்குன்னு எடுத்துக்கவா, இல்ல உங்களுக்கு எது அதுல வந்து தப்பா தெரியுதுன்னு கேட்கிறேன்.
இரட்டை வார்த்தை இரட்டை வார்த்தை ஆசனங்கள், உடல் மொழிகள், ரொம்ப நீங்கள் ஆண் பெண்ணுங்கிற நெருக்கத்துக்கு வந்து இப்போ நான் வீட்டில் வந்து வீட்டில் பார்க்குறாங்க எல்லாரும்.
ரெ- சரி, ஓகே. உடல் மொழி.
அதுக்கு அதுக்கான தனித்தனி படம் இருக்குது. எதுக்கு you certificate கொடுக்குறான், யூஏ கொடுக்குறான், எயிட்டீன் ப்ளஸ்ன்னு எதுக்கு கொடுக்குறான்?
ம். குடும்பத்தோட பாக்குறது பார்க்காது, பதினெட்டு வயசு கீழே பார்க்க கூடாது, மேல பார்க்கலாம்.
பார்க்காது. அப்படி இருக்கும்போது இதுக்கு இதுக்கு அது மாதிரி ஏதாவது இருக்கா? நெறிமுறைகள் வகுக்கப்பட்டிருக்கா? இல்லை. சின்ன குழந்தைங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது, ஏன்னா எப்படி ஆயிடுச்சு இந்த தமிழ் சமூகம்னா இந்த ஊடகத்தின் மூலமாக ஏதோ அன்னைக்கெல்லாம் வந்து திண்ணையில் உட்காந்துட்டு வேலைக்கு போயிட்டு வந்து இவங்க அப்படி அப்படின்னு பேசுறது இன்றைக்கி டிஜிட்டல் புரணி ஆயிடுச்சு. அப்போ அதை பார்க்கும்போது என்ன ஆகும்? எதுவுமே தப்பு இல்லைங்கிற சூழல் வருகிற போது ஏன் அப்படின்னா ஒவ்வொரு நாட்டும் மொழியும் இனமும் காக்கப்படுவது என்றால் அது பண்பாடு காக்கப்பட வேண்டும் முதல்ல.
ம், ம்.
அது காரணம் என்னெல்லாம் மொழி அழிச்சா இந்த இனத்தை அழிச்சிடலாம், அது ஒரு பக்கம் இருந்தால் கூட எப்படி ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு அங்கே பாலஸ்தீனத்திலிருந்து அடித்து விரட்டப்பட்ட யூதர்கள் எப்படி ஒரு நாடை பிடிச்சான்? இப்ப இருக்கிற மொழியவே தொலைச்சிட்டான். அவன் பண்பாட்டையும் வரலாறையும் காத்து வச்ச காரணத்தால் அவன் திருப்பி வந்து ஒரு நாடை மீள் உருவாக்கம் பண்ண முடியுது. ஏன் இங்கேருந்து போன இன்னைக்கு இலங்கையில் போன தமிழர்கள், அது போன தமிழர்கள் இல்லை, இல ஈழமே நம்ம நாடு, அது கடல் கோளால் பிரிக்கப்பட்டது.
ம்.
பிஜி தீவு, மொரீசியஸ், சிங்கப்பூர், மலேசியா, அங்கே போன தமிழர்கள் நிறைய பேர் தமிழையே மறந்துட்டான். ஆனால் எப்படி தமிழன் பண்ணால் இங்கே இருக்கிற சடங்குகளையும் பண்பாட்டையும் அவன் வந்து தைப்பூசத்தை கொண்டாடுறான், பொங்கலை கொண்டாடுறான், ஆடி பெருக்க கொண்டாடுறான்.
ம்.
அப்போ தமிழர்கள் அப்படிங்கும்போது பண்பாட்டு செய்தி இன்னைக்கு என்னாச்சு? இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஹோலி கொண்டாடுறான். இன்றைக்கு இன்னொரு கலாச்சாரம் இல்லை, அது இது மாதிரி அதுவும் தமிழர்களுடைய பண்பாட்டை காதலும் வீரம் என்பதை, காதல் என்பது ஆபாசத்தையும் வீரம் என்பது வன்முறை போலவும் அவர்களுக்குள் நடக்கிற விதம்
இல்ல அந்த பண்பாட்டை எந்த வகையில பிக் பாஸ் பாதிக்குதுன்னு கேக்குறேன் நான். ம். ஏன் அங்க ஆபாசம் இல்லாத காதலா ஒண்ணு நடக்கலன்னு சொல்றீங்களா? இல்ல அங்க
இல்லை. அது அதை பார்த்துட்டு இருக்க ஆள் நம்ம இல்லை. நான் இந்த சமூகத்துக்கு அது தேவையில்லாத கருத்துக்கள்ங்கிற போது இவர் வந்து இவர் மாதிரி யாராம் ரொம்ப புகழ்பெற்ற ஒரு சமூகத்திற்கு சில கருத்துக்களை சொல்லக்கூடிய முற்போக்காக இருக்கக்கூடிய விஜய் சேதுபதி அவர்களை பயன்படுத்தி கொண்டு அந்த கருத்துக்களை விதைக்கிற போது நாங்கள் முறைப்படுத்துங்கள், நெறிப்படுத்துங்கள் என்று சொல்கிறோம். இல்லை என்றால் அதை தடை செய்ய வேண்டும் என்று சொல்கிறோம்.
இப்போ தடை செய்யணுங்கிறதுக்காக எந்த மாதிரியான போராட்டம் நீங்க முன்னெடுக்கிறீங்க? அந்த வீட்டை வந்து முற்றுகையிட போறதா?
இல்லை, அதெல்லாம் வந்து ரகசியம், அதெல்லாம் இப்பயே சொல்லிட முடியாது இல்லை. அது ஒரு கட்சியினுடைய வேலை திட்டத்தில் அதை நம்ம இல்லை வெளிப்பட முற்றுகையான போராட்டம், அதுவும் பெண்கள் மகளிர் பாசறை எடுக்கிற போராட்டம்.
இல்ல, நீங்க வெளிப்படையா அறிவிச்சிருக்கீங்கல்ல, அதான் சொல்றேன். ம்.
அங்கு அரசு அனுமதிக்கிற அளவுக்கு எங்களுடைய எதிர்ப்பை எந்த அளவுக்கு தெரிவிக்கிற அளவுக்கு எங்களுடைய எதிர்ப்பை அந்த நிர்வாகம் எப்படி கையாளுகிறது என்பதை பொறுத்து இருக்கும்.
ம். இல்ல, இப்போ ஒவ்வொரு ஆண்டும் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருப்பாங்க, நிறைய பேர் பேசுவாங்க.
இல்லை, நீங்கள் இது இங்கே தமிழில் ஏன் அப்போ கர்நாடகாவில் நிறுத்திருக்காங்க நிகழ்ச்சி? யார் நிறுத்திருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? பிக் பாஸ் கர்நாடகாவில் கிடையாது.
ம்.
ஆந்திராவில் வந்து அப்பப்போ தடுத்து நிறுத்துவாங்க, இது பண்ணுவாங்க.
இந்த மாதிரியான போராட்டங்கள் தான் அதுக்கு காரணம்.
ஆமாம், எதிர்நிலையில் அவங்க போட்டு அதுக்கு ஒரு காரணத்தை அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கலாச்சார காவலர்கள் அது இதுன்னு முத்திரை ஊற்றிடுவாங்கன்னு, நீங்கள் வேண சுற்றுப்புற சூழலுக்கு அங்கே பங்கம் விளைவிக்குது, அதுக்குன்னு என்ஓசி கொடுக்காது நிறுத்திருக்காங்க.
எ- எதிர் எதிர் எதிர்நிலை தான் காரணம். ஓகே.
இது மாதிரி பல வழக்குகளே ஆந்திராவில் இருக்குது. இது எதுவுமே முறைப்படுத்தப்படுறது இல்லாத இங்கே வந்து தமிழ் தமிழில் இருக்கிற பிக் பாஸ் மட்டும் நடக்கலை, மலையாள பிக் பாஸ் இங்கே தான் வந்து நடக்குது.
ம். ம்.
அதில் இன்னும் என்ன அத்துமீறல் நடக்குது அப்படின்னு சொன்னால், இங்கே இருக்க தமிழ் தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்காமல் இங்கே இருக்கிற பாம்பேவிலேருந்து கூட்டு வந்துலாம் வேலைக்கு நடத்துகிறாங்க. இப்போ இந்த மண்ணில் என்னுடைய பணம் தேவை உனக்கு, என் மக்களினுடைய உணவை நீங்கள் சரியாக உணர்வை சுரண்டினாலும் பரவாயில்ல, உணர்வை சிதைக்கிறீங்க, உடமையும் நீங்கள் வந்து வெளிநாட்டுக்காரன் வச்சு வேலை கொடுக்குறீங்க.
ம்.
அப்போ இதெல்லாம் எதுக்காக என்ன பண்ண முடியும் இல்லையா? அதனால் இதுக்கு ஒரு ஒரு அரசு எதையுமே ஒரு நடைமுறைப்படுத்து, அரசுங்கிறத விட இந்த இந்த அமைப்புக்கு ஒரு கட்டாயமாக ஒரு கடிவாளம் தேவைப்படுது. ஏன்னா ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து உங்களுக்கு சென்சாரே கிடையாது.
ம். இல்ல, இப்ப நம்ம கையில ஒரு ரிமோட் இருக்குல்ல, வீட்ல நம்ம டிவியில பார்க்கணும்.
ம்
இப்போ ரெகுலரா நீங்க என்ன சொல்றீங்கன்னா, எனக்கு எல்லா இடத்துலயும் வந்துருச்சுங்கிறீங்க.
அதாவது இங்கே பாருங்க,
என்னோட மொபைல் ஃபோன்ல என்னால பார்க்க முடியும், உங்களோட மொபைல் ஃபோன்ல உங்களால பார்க்க முடியும்.
கண்டிப்பாக இங்கே பாருங்க,
நீங்களும் நானும் பார்க்கறது பிரச்சனை இல்லை. நீங்க என்ன சொல்றீங்கன்னா, சின்ன பிள்ளைங்க பார்க்கறாங்க, குழந்தைங்க குடும்பத்தோட பார்க்கறாங்க, அப்ப டிவியில வந்தா அது இஷ்யூ. நம்ம கையில ஒரு ரிமோட் இருக்கு, நமக்கு அந்த ஷோவை பத்தி தெரியும், ஒன்பது வருஷமா நடக்குது, அந்த ஷோல என்னென்ன மாதிரி இருக்குன்னு தெரியும்.
கண்டிப்பாக
இப்போ ஒரு தாயோ தகப்பனோ தன்னோட குழந்தை எதை பார்க்கணும் பார்க்க கூடாதுன்னு அவங்க அந்த குழந்தையா இருக்கும்போது டிசைட் பண்ணலாம். அவங்க அந்த சேனல் பார்க்கணும்னு ஒண்ணு இருக்குல்ல,
தா அதை தான் சொல்கிறேன். தாயே தகப்பனை பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
குழந்தை இல்லாதப்ப பார்க்கணும்.
இப்போ சொல்கிறேன், நீங்கள் அதுக்கான ஆப்ஷனே கொடுக்காதீங்கிறேன் நான். ஒன்று கெட்ட, இப்போ நீங்கள் ஒரு பல்லு விளக்குற ப்ரஷ் பாக்கு பேஸ்ட் பார்க்குறீங்க, அதில் க்ரீன் கலர் இருந்தால் நேச்சர், இயற்கையானது, இது கெமிக்கல், அது வந்து இன்னும் கெமிக்கல் மோசமாக. நான் என்ன கேட்குறேன், எதுக்கு அதுக்கே போகிறீங்க, முழுக்கவே நல்லதே போடுங்க கொடுங்கங்கிறேன் நான்.
ம்.
இப்போ நீங்கள் பிரியாணி சாப்பிட்டா ஒரு சிலருக்கு நல்லது, சிலருக்கு கிடையாது.
புரியுது.
ஆனால் என் மூளை முழுக்க பிரியாணி கட்டுறதுனால நீ தான் அதில் வந்து உனக்கு தேவையானதை அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா எதுக்கு காவல்துறை இருக்குது? ஒரு கட்டுப்பாடுங்கிற ஒன்று தேவையில்ல.
இல்ல இல்ல, எனக்கு எனக்கு தெளிவா புரியுது நீங்க என்ன சொல்றீங்கன்னு.
அந்த மாதிரி ஆ அந்த மாதிரி
பட் காலம் தாண்டி தாண்டி வந்துட்டோம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கும்.
இல்லை எது ஒன்றையுமே பாருங்க, நாங்கள் வந்து இல்லை நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணும், அந்த அறிவியலை நாங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை.
ஒவ்வொரு சேனலோட ஷோஸா இருக்கும், ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்துருச்சு. இந்த ஷோவும் வந்து அதுக்கேத்த மாதிரி மாறிட்டே வரும்ல. ம்.
நீங்கள் வானொலி இருக்கும்போது தொலைக்காட்சி வந்தது, சி சினிமா இருந்தது, வானொலி வந்தது, அதுக்கப்புறம் தொலைக்காட்சி வந்தது, இன்றைக்கி வந்து வீட்டுக்கே வந்து எல்லாமே வந்தது. அதை வேணான்னு சொல்ல நம்ம அதை நம்ம பயன்படுத்திக்குவோம். இப்போ நீங்கள் மற்ற இதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து மக்கள் வந்து நிறைய அவாய்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து திணிக்கிறீங்க. ஓடிடிலே வந்து குடும்ப பாங்கான படத்துக்கு தான் அதிக விலை கொடுத்து வாங்குறான். ஆனால் நீங்கள் கொஞ்சமான என்ன தான் நிறைய பால் இருந்தாலும் அமிர்ந்தனாலும் சின்ன நஞ்சை நீங்கள் கலக்கக்கூடாது.
ம்.
அதை சுட்டி காட்டுக்க வேண்டியது, இல்லை என்றால் இல்லை தட்டி காட்டுக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குது.
அப்
காரணம், ஓட்டுக்காக நிற்கிற கட்சி கிடையாது.
ம்.
அதன் மூலமாக அந்த முதலாளிகள் வந்து பெருமுதலாளிகள் முதலாளித்துவ கட்சியில் காசு கொடுப்பான், அதனால் அவங்க வந்து அனுமதிப்பாங்க. நாங்கள் அது மாதிரி விட்டுக்கிட்டு இருக்க முடியாது.
கலாச்சார சீரழிவு காரணம் அதுல இருக்கக்கூடிய அதீத ஆபாசம்னு நீங்க விரும்புறீங்க.
அதீத ஆபாசம், உடல் மொழி, அற உங்களுடைய வார்த்தைகள் இதெல்லாம் தவறாக இருக்கிறதுனால தான் நம்ம அது.
இரட்டை அர்த்தம். சரி, ஓகே. நீங்க அறிவிச்சிருக்கிறீங்க.
ஆமாம்,
அதுல ஏதோ ட்விஸ்ட் இருக்குங்கிற மாதிரி கூட சொல்றீங்க. எந்த மாதிரி நாங்க முற்றுகையிட போறோங்கிறது. ஸோ அது நடக்கட்டும், அது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நன்றி.
நல்லது, நன்றி.